டைம், நேரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நேரம் நம்ம பூமிக்குள்ள ஓசோன் லேயருக்குள்ள மட்டும்தான் இருக்குது, ஓசோன் லேயருக்கு வெளியே இல்லை. வேற என்ன இப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஓசோன் லேயருக்கு உள்ள காற்று இருக்குது, ஓசோன் லேயருக்கு வெளியே காற்று இல்லை. ஓசோன் லேயருக்கு உள்ள வேற எங்கே காற்று இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உடம்புக்குள்ள இந்த காற்று இருக்குது. ஏன் இந்த ஓசோன் லேயர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காற்று வளிமண்டலத்துக்கு சென்று விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு படலம் தான் இந்த ஓசோன் லேயர். இது என்ன பண்ணுதுன்னா, இந்த காற்று இந்த பலூன், இப்போ ஃபுல்லாகவே ஒரு பலூனை இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த பலூனுக்குள்ளேருந்து காற்று லீக் ஆகாமல் இருக்கிற ஒரு வேலையை இந்த ஓசோன் லேயர் ப்ரொடெக்ட் பண்ணுது. லீக் ஆனால் என்ன ஆகும், அந்த பக்கம் ஸ்பேஸுக்கு போயிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, டைம் அங்கே ஓட ஆரம்பிச்சிடும். ஸ்பேஸில் டைம் இல்லைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் டைம் ட்ராவல் பண்ணுறப்ப, இப்போ டைம் ட்ராவல்னா என்ன அப்படின்னா, இந்த ஓசோன் லேயருக்கு வெளியே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பூமியில் நடக்கக்கூடிய இந்த ஓடுற இந்த நேரம் இல்லையா, உதாரணமாக இப்போ ஓசோன் லேயருக்குள்ளேயும் ஒருத்தரையும் வெளியே ஒருத்தரையும் நிற்க வச்சுட்டிங்கன்னா, இங்கே ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இப்போ நீங்கள் அவரை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு அப்படிம்பாரு வெளியே. ஆனால் உள்ள ஒரு மணி நேரம் ஆச்சு. இதே ஒரு வருஷம் நிற்க வச்சிங்கன்னா இவருக்கு ஒரு வருஷம் வயசாயிருக்கும். அவரை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டால் எனக்கு ஒரு பத்து நாள் ஆச்சு. நேரம் டோட்டலாக இங்கே வேலை வேற மாதிரி இங்கே ஆக்ட் ஆகுது. அதனால தான் கடவுள் லோகத்தில் காற்றுங்கிறது ஒன்றும் இல்லை. கடவுளுக்கு சுவாசம் தேவைப்படவில்லை, அவனுக்கு டைம் அப்படிங்கிற ஒன்றும் தேவைப்படவில்லை. அதனால தான் மனுஷனுக்கு ஆயுள் காலம்னு ஒன்று கொடுத்துட்டான். அந்த ஆயுள் காலம் நமக்கெல்லாம் எங்கே தீர்மானிக்கப்பட்டிருக்குன்னா, நம்ம மூச்சில் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷத்துக்கு இருபத்தி ஓரு முறை நாம் சுவாசிக்கிறோம். ஆமையோட ஆயுட்காலம் வந்து முந்நூறு. அது ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டே முறை மட்டும்தான் சுவாசிக்குது. சுவாச பயிற்சியில் என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த இருபத்தோரு மூச்சை வந்து பதினேழு கொண்டு வாங்க, இல்லைன்னா பதினாறுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தவம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக வெளியிடுவாங்க. அவ்வளோதான் மூச்சு பயிற்சி. இப்படி பண்ணுனா என்ன ஆகும் அப்படின்னா மனுஷனுடைய ஆயுள் காலம் கூடும். நாய் மூச்சு வாங்கும் பார்த்துருக்கீங்களா? அது விஸ்கு விஸ்குன்னு வாங்கிட்டே இருக்கும். நாயினுடைய ஆயுள் காலம் சராசரி பன்னெண்டு டு பதிமூணு வருஷம், அவ்வளோதான். இந்த சின்ன நாய்க்கெல்லாம் எட்டு வருஷம்தான். மூச்சு அதிகமாக விடக்கூடிய எல்லா உயிரினங்களும் சீக்கிரமாக செத்துரும். டீப் பிரீத் எடுக்க சொல்லுவாங்க எல்லா யோகா. டீப் பிரீத்னு என்ன அப்படின்னா, நீங்கள் டீப் பிரீத் மொத்தமாக உள்ள இழுத்தீங்கன்னா இந்த லங்ஸ் விரிவடைஞ்சு உங்களுக்கு இந்த அல்லையில் லாக்கே ஆயிரும். சில பேருக்கு அப்படி நடக்கும். நான் மொதல் தடவை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த இடுப்பே இந்த சைடில் பிடிச்சிக்கிச்சு. அவ்வளோ பிரீத் உள்ளே எடுக்கிறப்ப தான் தெரிஞ்சிச்சு, ஓ இவ்வளோ காற்று உள்ளே போகுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஏற உள்ளே இழுத்துட்டு ஹோல்டு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நானே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு செகண்டுக்கு பக்கமாக ஹோல்டு பண்ணேன். உள்ளே இருக்கு அவ்வளோ காற்று உள்ளே இருக்கிறங்காட்டி இந்த உடம்பு அதையே எடுத்து எடுத்து பயன்படுத்துது.
சும்மா இப்போ டக்குன்னு மூச்சை நிறுத்துங்க, நீங்கள் வேணால் நிறுத்தி பாருங்க, எத்தனை செகண்டுக்கு உங்களால் மீண்டும் காற்றை உள்ள இழுக்க முடியாமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது செகண்டு. நல்லா உள்ள இழுத்து லங்ஸ் ஃபுல்லாக பலூன் பெருசாயிருச்சு அப்படின்னா இப்போ உங்களால் எக்ஸ்ட்ரா பத்து செகண்டு உயிர் வாழ முடியும். இந்த மூச்சை நிறுத்திட்டா இங்கே உயிர் போயிருதா? ஆமாம், உயிர் போகுது. இந்த உயிர் முடிஞ்சா இவனுடைய டைம் முடிஞ்சிச்சு அப்படிதான் சொல்லுவாங்க. அவனுக்கு டைம் முடிஞ்சிச்சு, போயிட்டான். அப்போ இந்த மூச்சு தான் இந்த டைம், இந்த டைம் தான் உங்கள் ஆயுள், இதுதான் இந்த வாழ்க்கை சுழற்சி. அப்போ இந்த மொத்த ஓசோன் லேயருக்குள்ள இருக்கிற காற்றை எடுத்துட்டா என்ன ஆகும்? சோலி முடிஞ்சிடும். அப்போ இந்த டைம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா காற்றுல தான் இருக்கு.